பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. புனித பேதுரு எழுதிய முதல் திருமுகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் 1, இறை வார்த்தைகள் 6 மற்றும் 7. இப்போது சிறிது காலம் நீங்கள் பல்வகை சோதனைகளால் துயருற வேண்டியிருப்பினும் அந்நாளிலே பேருவகை கொள்வீர்கள். அழியக்கூடிய பொன் நெருப்பினால் புடமிடப்படுகிறது. அதைவிட விலை உயர்ந்த உங்கள் நம்பிக்கையும் மெய்ப்பிக்கப்படவே துயருறுகிறீர்கள். இயேசு கிறிஸ்து வெளிப்படும் போது அந்நம்பிக்கை உங்களுக்கு புகழும் மாண்பும் பெருமையும் தருவதாய் விளங்கும். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த அதிகாலையிலே நற்கருணைநாதரை தேடி வந்திருக்கக்கூடிய நீங்கள் நிறைவு பெற்றவர்களாய் இருப்பீராக. நற்கருணை நாதர் தாமே உங்களோடு கூட கடந்து வந்து உங்களுடைய வலக்கரத்தை சிக்கன பிடித்து கொண்டு இந்த உபவாச நாட்களிலே, இந்த கஷ்டி நாட்களிலே உங்களுக்கு கடந்து வந்து பயணம் செய்வாராக. பிரியமானவர்களே, கிட்டத்தட்ட 40 நாட்களை தாய் திருச்சபை நமக்கு கொடுக்கின்றது நம்மை தயாரித்து கொள்ள. ஈஸ்டர் என்று சொல்லக்கூடிய இயேசுவின் உயிர் எழுந்த அந்த பெருவிழாவை கொண்டாடக்கூடிய ஒரு வாய்ப்பை இந்த வருடமும் கடவுள் நமக்கு கொடுத்திருக்கின்றார். திருச்சபை கற்றுக் கொடுக்கக்கூடிய பாடங்களை மனதில் வைத்து நாமும் மகிழ்ச்சியோடு உயிர்த்த ஆண்டவருடைய திருநாளை கொண்டாட நம்மை தயாரிக்கின்றோம். ஆம் அன்பார்ந்தவர்களே, நீங்கள் உபவாசம் இருந்து செபியுங்கள், நல்லதுதான். ஆண்டவரோடு இணைந்திருங்கள். மற்ற ஏழை எளிய மக்களை நினைவு கூர்ந்து அவர்களுக்கு உதவி செய்யுங்கள். அவ்வாறு நீங்கள் செய்யக்கூடிய வேளையிலே இன்னும் உங்களுடைய பழைய பாவங்கள், மறைக்கப்பட்ட பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்படும். அதே போல் உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களுக்காகவும் செபியுங்கள். அந்த ஆத்துமாக்கள் நித்திய இளைப்பாறுதலை பெற வேண்டுமே என்றால் அதற்கும் உபவாசம் தேவை, தான தர்மங்கள் செய்ய வேண்டும். அன்பார்ந்தவர்களே, இந்த நாளிலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களையும் என்னையும் பார்த்து சொல்லுகின்றார், நீங்கள் மகிழ்ச்சி கொள்வீர்கள் என்று. பாருங்கள், எப்படி ஒரு அற்புதமான ஒரு வார்த்தை. நாம் நினைக்கலாம், என்னுடைய வாழ்க்கை முழுவதும் சோகமாய் கடந்து போய்கொண்டு இருக்கிறது, கஷ்டத்திற்கு மேல் கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கின்றேன், கடன் பிரச்சனையில் நான் தவித்து கொண்டு இருக்கின்றேன், எப்படி இந்த கடன் பிரச்சனையிலிருந்து வெளியிலே வருவது என்கின்ற ஏக்கத்தோடும் எண்ணத்தோடும் இருக்கின்றேன், நான் எப்படி இந்த உலகத்தில் வாழப்போகிறேன் என்கின்ற ஒரு சூழ்நிலையில் இருக்கும் பொழுது நீங்கள் மகிழ்ச்சி கொள்வீர்கள் என்று சொல்கிறீரே ஆண்டவரே, நாங்கள் எப்படி மகிழ்ச்சி கொள்வோம் என்கின்ற ஒரு எண்ணம் வரலாம். நாம் மனிதர்கள், நமக்கு இதே போல சந்தேகங்கள் வரும். அவ்வாறு வரக்கூடிய வேளையிலே நம்முடைய நம்பிக்கை புதுப்பிக்கப்பட வேண்டும். அதுதான் ஆண்டவர் சொல்லுகின்றார். இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய பொன்னும் பொருளும் எதையும் நாம் இந்த உலகத்திலிருந்து கடந்து செல்லும் பொழுது நாம் எடுத்து செல்வது இல்லை. ஆனால் உங்களுடைய நம்பிக்கை புதுப்பிக்கப்படக்கூடிய வேளையிலே அவை பொன்னை விட செல்வங்களை விட மிகவும் விலை மதிக்கிறதாயிருக்கின்றது. அந்த நம்பிக்கை தான் உங்களுக்கு புகழும் மாட்சிமையும் பெருமையையும் தருவதாக அமைகின்றது. எனவே அந்த நம்பிக்கையை விட்டுவிடாதீர்கள். எந்த சூழ்நிலையிலும் நீங்கள் நம்பிக்கை விடாதவர்களாய் இருந்தால் உண்மையிலே ஆண்டவர் உங்கள் பொருட்டு எழுந்தேறுவார். நீங்கள் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். அதைத்தான் 3 யோவான் 2வது வசனத்தில் சொல்லப்பட்டு இருக்கின்றது. பிரியமானவனே, உன் ஆத்துமா வாழ்வதைப் போல் நீ எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாக இரு மகனே மகளே என்று. ஆம் அன்பார்ந்தவர்களே, நாம் வாழ்ந்திருக்க வேண்டும். இந்த உலகத்தில் மகிழ்ச்சியாய் இருக்க வேண்டும். எந்த பிரச்சனை வந்தாலும் அதை அப்படியே ஒரு கட்டாக கட்டி கல்வாரி நாதரை தேடி வந்து அவருடைய திருப்பாதத்தில் நாம் ஒப்படைத்து விட்டு நாம் கடந்து செல்ல வேண்டும். அப்பொழுதுதான் இந்த உலகத்தில் பேறு பெற்றவர்களாக, மகிழ்ச்சியுற்ற பிள்ளைகளாக, சந்தோஷம் உள்ளவராக, அமைதி உள்ளவராக, மிகுந்த ஞானம் உள்ளவர்களாக இந்த உலகத்தில் நாம் மாற வேண்டும், மாற முடியும். அன்பார்ந்தவர்களே, அதற்கு நாம் சந்தோஷமாய் வாழ்வதற்கு தேவை ஒன்றே ஒன்று, அவை மனமாற்றம். நமக்குள் மனமாற்றம் இருக்க வேண்டும். நாம் ஆண்டவரை நோக்கி திரும்ப வேண்டும். பழைய வாழ்க்கையிலிருந்து புதிய வாழ்க்கைக்குள் கடந்து வர வேண்டும். ஒவ்வொரு நாளும் நாம் எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு அடியும் ஆண்டவரை நோக்கி இருக்க வேண்டும், விண்ணகத்தை நோக்கி இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் நம்பிக்கையின் பொருட்டு மாட்சியும் வல்லமையும் நமக்கு கிடைக்கும். சிறிது காலம் பல்வகை சோதனைகள் நமக்கு வரும், துயரங்கள் வரும். அவை எல்லாவற்றையும் தாங்கிக் கொள்ளக்கூடிய பலத்தையும் வல்லமையும் ஆண்டவர் உங்களுக்கு தருவார். எனவே தான் லூக்கா நற்செய்தி 15வது அதிகாரம் 7வது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, மனம் மாற தேவையில்லாத 99 நேர்மையாளர்களை குறித்து உண்டாகும் மகிழ்ச்சியை விட மனம் மாறிய ஒரு பாவியை குறித்து விண்ணகத்தில் பெருமகிழ்ச்சி உண்டாகும். ஏனென்றால் அந்த பாவி மனம் மாறியது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துனுடைய பரிசுத்த இரத்தத்தினால் என்பதை அந்த வான தூதர்கள் அறிந்திருந்தார்கள். இந்த நாளில் நீங்கள் அறிந்து இருக்கிறீர்களா? மனம் மாறாமல் இருந்தால் நீங்கள் மீண்டும் மீண்டுமாய் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை சிலுவையில் அறைந்து கொண்டு இருக்கிறீர்கள் என்பதுதான் அதற்கு விளக்கமும் அர்த்தமாக இருக்கின்றது.
அன்பார்ந்தவர்களே, எனவே விண்ணகத்தில் இருக்கக்கூடிய வான தூதர்களும் இந்த நாளில் உங்களை குறித்து பேருவகை கொள்வார்கள், மகிழ்ச்சி கொள்வார்கள், பூரிப்பு அடைவார்கள், சந்தோஷம் கொள்வார்கள். அதற்கு இந்த நாளில் நீங்கள் ஒரு காரணமாக இருப்பீர்களா? மனம் மாறுங்கள், நல்லதொரு பாவ சங்கீர்த்தனம் செய்யுங்கள், இயேசுவை ஏற்றுக்கொள்ளுங்கள். அவருடைய பாதத்தில் கடந்து வந்து உங்களுடைய உள்ளத்தில் இருக்கக்கூடிய எல்லாவற்றையும் கொட்டி தீருங்கள். நீங்கள் நேர்மையாளராக மாறுங்கள், உண்மையுள்ள பிள்ளைகளாய் இருங்கள். எல்லா சூழ்நிலைகளிலும் அவரை உறுதியாக பற்றி கொள்ளுங்கள். மீகா தீர்க்கதரிசி புத்தகம் 6வது அதிகாரம் 8வது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, நேர்மையை கடைபிடித்தலையும் இரக்கம் கொள்வதில் நாட்டத்தையும் உன் கடவுளுக்கு முன்பாக தாழ்ச்சியோடு நடந்து கொள்வதையும் தவிர வேறு எதை ஆண்டவர் உன்னிடம் எதிர்பார்க்கின்றார்? நேர்மையாக நடக்கின்றேனா அல்லது பொய் சொல்லி ஏமாற்றி மற்றவருடைய வாழ்க்கையை கெடுத்து கொண்டு இருக்கிறேனா? மற்றவர்கள் மீது இரக்கம் கொள்கிறேனா? ஒருவன் என்னிடம் வந்து மன்னிப்பு கேட்கும் பொழுது, என்னிடம் வந்து கண்ணீர் விட்டு அழக்கூடிய வேளையிலே உண்மையிலும் உண்மையுமாக நான் அவனை மன்னித்து ஏற்றுக்கொள்கிறேனா? என் ஆண்டவருக்கு முன்பாக நான் தாழ்ச்சியோடு நடந்து கொள்கிறேனா? இவ்வாறு செய்தால் நீங்கள் மகிழ்ச்சி பெற்ற பிள்ளைகளாய் இந்த உலகத்தில் வாழ முடியும். அன்பார்ந்தவர்களே, ஆண்டவர் உங்களுக்கு மகிழ்ச்சியை தருகிறார் என்றார் அதை உங்களிடம் இருந்து யாரும் எடுத்துக்கொள்ள முடியாது. யோவான் நற்செய்தி 16வது அதிகாரம் 22வது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, உங்கள் மகிழ்ச்சியை யாரும் உங்களிடம் இருந்து நீக்கிவிட முடியாது. உங்களுக்குள் இருக்கக்கூடிய மகிழ்ச்சியை யாரும் உங்களிடம் இருந்து எடுத்துக்கொள்ள முடியாது. அந்த மகிழ்ச்சியும் சந்தோஷத்தையும் தரக்கூடிய ஆண்டவராகிய கடவுள் உங்களோடு கூடியிருப்பார். எனவே நீங்கள் மகிழ்ச்சி பெற்ற பிள்ளைகளாய் இந்த உலகத்தில் வாழ முடியும். அன்பார்ந்தவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் வாழும் பொழுது தன்னுடைய தந்தையை மகிழ்ச்சியாக வைத்திருந்தார். அப்பொழுதுதான் அவர் ஞானஸ்தானம் பெற்ற பொழுதும், அந்த தாபார் மலையிலே அவர் உருமாற்றம் அடைந்த பொழுதும் விண்ணகம் பிளந்து தந்தையினுடைய குரலை கேட்டார்கள். என் அன்பார்ந்த மகன் நீயே, உன் பொருட்டு நான் பூரிப்படைகிறேன் என்று. இந்த நாளிலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களை பார்த்து சொல்ல முடியுமா? நான் என் மகனை அழைத்தேன், என் மகளை அழைத்தேன், இவனை குறித்து இவளை குறித்து நான் பூரிப்படைகிறேன், மகிழ்ச்சி கொள்கிறேன் என்று சொல்ல முடியுமா? அவ்வாறு சொல்ல முடியவில்லை என்றால் ஏதோ ஒரு குறை நம்மிடம் இருக்கின்றது. அந்த குறை என்ன என்பதை கண்டுபிடித்து இந்த நாளிலே மனம் திருந்துவோம், மனம் மாறுவோம், அவருடைய இரத்தத்தினால் மன்னிப்பை பெறுவோம். இப்பொழுது சில மணித்துளிகள் அவரை நோக்கி மன்றாடுவோமாம். இப்பொழுது நாம் ஜெபிக்கலாம். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவை, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி அப்பா. இந்த காலை பொழுதிலே உமது பிள்ளைகளாகிய எங்களை ஆசீர்வதித்துக் கொண்டு இருக்கின்றீர். உமது பிரசன்னத்திற்குள் மூடி எங்களை மறைக்கின்றீர். எங்களை அரவணைத்து நீர் விரும்பக்கூடிய மகிழ்ச்சியும் சந்தோஷத்தையும் எங்களுக்கு தருகின்றீர். தகப்பனே, எங்களை விட்டு நீர் கடந்து போய்விடாதேயும். எல்லா சூழ்நிலைகளிலும் எல்லா துன்பங்களையும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவத்தை தாரும். நீர் இந்த உலகத்தில் வாழும் பொழுதும் எல்லா துன்பங்களையும் ஏற்றுக்கொண்டதை போல் நாங்களும் ஏற்றுக்கொண்டு வாழ வேண்டும். ஒவ்வொருவரையும் மன்னிக்க வேண்டும். ஆண்டவரை கீழ்ப்படிய வேண்டும். இரக்க குணம் எங்களுக்கு தேவைப்படுகிறது சுவாமி. நீர் கொடுக்கக்கூடிய மகிழ்ச்சியை யாரும் எங்களிடமிருந்து எடுத்துக்கொள்ளாதபடி வாழக்கூடிய பாக்கியத்தை கொடுப்பீராக. எல்லா சூழ்நிலைகளிலும் தகப்பனே மனம் மாறி உம்மை நோக்கி வர வேண்டும். சிறிய பாவமாய் இருக்கலாம், பெரிய பாவங்களாய் இருக்கலாம், எல்லாவற்றையும் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கக்கூடியவர்களாய் மாற வேண்டும். இந்த நாளிலே நீர் எங்களை ஆசீர்வதியும் பலப்படுத்தும். எங்களுடைய ஜெபங்களை கேட்டதற்காக உமக்கு நன்றி. ஜெபங்களை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் பாதுகாவலராம் புனித சூசையப்பர் வழியாக ஜெபிக்கின்றோம் எங்கள் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமீன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். அன்பார்ந்தவர்களே, ஆண்டவர் உங்களுக்குள் மகிழ்ச்சியை கொடுத்திருக்கின்றார். அந்த மகிழ்ச்சியை பெற்றுக் கொள்ளுங்கள். இப்பொழுது அவர் தரும் ஆசீர்வாதத்தை நிறைவாக பெற்றுக்கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.